வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் என்றால், இந்த 5 விளக்குகளை மார்கழி மாதத்தில் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் ஏற்றினால் உங்களுடைய மனதில் ஆசைப்பட்டது எதுவானாலும் வந்து நிறைவேறும். குறிப்பாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை வந்து கிடைக்கும். அதிலும் திருமணம் கைகூடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அது வந்து நடக்கும் மற்றும் புத்திர பாக்கியம் வந்து உண்டாகும். ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மார்கழி மாதம் முழுவதுமே இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வந்து விளக்கு வைத்து வேண்டினால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது எதுவானாலும் கண்டிப்பாக வந்து நடக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம் முன்வரை வந்து தேவர்கள் வந்து உறங்குவாங்க. மார்கழிக்கு பின் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தெய்வங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எழும் நேரம்னு கூட சொல்லுவாங்க. அதனால தான் மார்கழி மாதத்தில் தெய்வங்களை நம்ம வழிபட வேணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வேண்டுதல்கள் மற்றும் எல்லா விஷயத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா கடவுள்கள் வந்து மனம் மகிழ்ந்து உடனே நம்மளுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி தருவாங்க. இதில் இந்த ஒரு சிறப்பான நேரத்தில் நீங்கள் இந்த 5 விளக்குகளை ஏற்றி வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய மனசில் ஆசைப்பட்டது என்ன ஒரு ஆசையாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நடக்கும். அது என்ன விளக்குன்னு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்ததும் நம்ம வந்து தலைக்கு குளிச்சுட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்ற வேண்டும். மொத்தம் 5 அகல் தீபங்கள் வச்சு நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றணும். முடிஞ்சால் நீங்கள் வந்து 5 தீபங்களும் வந்து நெய் தீபங்களாக ஏற்றிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் நீங்கள் நல்லெண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சொட்டு வந்து பார்த்திங்கன்னா நெய் நீங்கள் வந்து கலந்து அதையே நீங்கள் வந்து தீபமாக வந்து ஏற்றலாம். அப்படியும் இல்லாட்டி நீங்கள் வந்து பஞ்ச எண்ணெய்ன்னு சொல்லுவாங்களா, பஞ்சக்கூட்டு எண்ணெய், அந்த மாதிரி 5 எண்ணெயோட கலவை சேர்த்துமே நீங்கள் வந்து தீபங்கள் வந்து ஏற்றி வரலாம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில். பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா 3லேருந்து 6 மணிக்குள்ளே வரும். ஸோ நீங்கள் இந்த நேரத்தில் தீபத்தை வந்து ஏற்றி நீங்கள் மனசார வேண்டி வழிபடலாம். இப்படி வழிபட்டால் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்காம இருந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கும். மற்றும் திருமணம் வரன் இன்னும் கைகூடாதவர்களுக்கும் நிச்சயமாக திருமணம் வந்து கைகூடும். குறிப்பாக முக்கியமான விஷயம், புத்திர பாக்கியம் கிடைக்காதவங்க இந்த 5 விளக்குகளை இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து ஏற்றிட்டு வந்தீங்கன்னா, அதாவது காலையில் நேரத்தில் நீங்கள் டெய்லி வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் சொன்ன நேரத்தில் தீபத்தை ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம், கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் கடவுள்கிட்ட சென்று நிச்சயமாக வந்து உண்டாகும். எதற்காக இந்த 5 விளக்குகளை நீங்கள் ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூதங்களை வந்து குறிக்கின்ற விதமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 தீபங்களையும் குறிப்பிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து ஏற்றணும். இந்த 5 விளக்குகளை வந்து நான் சொல்லக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே வந்து ஏற்றிட்டு வாங்க. அப்படி முடியாதவர்கள் மார்கழியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது செவ்வாய்க்கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த நாட்களிலாவது கண்டிப்பாக உங்களோட வீட்டில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வந்து ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். சப்போஸ் நீங்கள் இந்த மாதத்தில் ஏற்றும்போது பெண்கள் மாதவிலக்கு அந்த மாதிரி வந்திருந்தோன்னா அந்த நாட்களை மட்டும் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் மூலமாக நீங்கள் தீபத்தை ஏற்றிட்டு மனசாம ஏற்ற சொல்லிவிட்டு நீங்கள் வந்து மனசார நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய நிறைவேறாத எந்த ஒரு ஆசையானாலும் கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றி வேண்டக்கூடிய அந்த பலன் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு.